10,000 சஹாபிகளை அழைத்துக் கொண்டு மக்காவுக்கு போறாங்க. மதீனாவிலிருந்து 2 பேர் போறாங்க, மறைஞ்சு போயிடலாம். மேக்சிமம் 10 பேர் போறாங்கன்னு வைங்களேன், அதுவே கஷ்டம் தான், மறைஞ்சு போறாங்கன்னு வைங்க. 1000 பேர் ஒரே மாதிரி போகும்போது மறைஞ்சு போக முடியுமா? 10,000 பேரும் யாருடைய கண்ணிலும் படாமல் போக வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புறாங்க. வர்றதுக்கு முன்னாலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த படை யாருடைய கண்ணிலும் படக்கூடாதுன்னு துஆவும் செஞ்சுட்டாங்க. இப்ப 400 கிலோமீட்டர் தூரம் 10,000 பேர் கொண்ட படை கடந்து செல்கிறது என்றால் அது மிக எளிதிலே எல்லாருக்கும் தெரியும். ஆனா தெரிய வரல பாருங்க, பெரிய ஆச்சரியம் இல்லையா? அதுவே பெரிய முஅஜிஸத். மக்காவை நெருங்குற வரைக்கும் யாருக்குமே, மக்காவில் உள்ள யாருக்கும் இவ்வளவு பெரிய ஒரு படை வருகிறது என்பது தெரியாது. இது எதற்காக என்று சொன்னால், இந்த தகவல் நேரத்தோடையே அவங்களுக்கு மக்காவாசிகளுக்கு கிடைச்சா அவங்க ஒரு பெரிய படையை தயார் பண்ணி வச்சிருவாங்க. தயார் பண்ணி வைத்தால் என்ன நடக்கும்? சண்டை நடக்கும், யுத்தம் நடக்கும். புனிதமான மண்ணாக இருக்கக்கூடிய மக்காவிலே ரத்த ஆறு ஓடும். ரத்தம் சிந்தாமல் மக்காவை கைப்பற்ற வேண்டும். இதுதான் அவங்களுடைய பிளான், திட்டம். இப்ப அந்த மலைகளை சுத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை நிக்க வைக்கிறாங்க. யாரும் நீங்க உள்ள போக வேணாம், மலைக்கு மேலே ஏற வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மகரிபுடைய நேரம் நெருங்கும் போது எல்லாரும் மேலே ஏறுங்கட்டாங்க. பரவலாக ஏறணும், எல்லாரும் ஒரே பக்கமாக ஏறாம நீங்க பரவலாக மக்காவை சுற்றி ஏறணும் அப்படின்னு சொல்றாங்க. இருட்டின பிறகு நீங்க என்ன செய்யணும்னா விளக்கு ஏத்தணும். எல்லாரும் விளக்கு ஏத்துங்கன்னாங்க. தனித்தனி விளக்குகள் ஏற்றுங்கள் அப்படின்னாங்க. திடீரென்று விளக்குகள் எரிய ஆரம்பித்ததும் மக்காவாசிகள் அரண்டு போயிட்டாங்க. என்ன வெளிச்சமா இருக்குது, இவ்வளவு விளக்குகள் தெரிகிறது, என்ன இது, யார் வந்திருக்கிறா, யார் இந்த விளக்குகளை ஏத்துறா என்றெல்லாம் அவங்க பயந்து போனாங்க. அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காரியத்தை செய்ய சொன்னாங்க. இதற்கு பெயர் உளவியல் தாக்குதல். ஒரு பயத்தை ஏற்படுத்தி சண்டைக்கு வராம ஆக்குறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அதோடு அவர்களுடைய தோழர்கள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, அப்ப எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, இவ்வளவு விளக்குகள் எரியறதா இருந்தா ஒரு 2 லட்சம் பேராவது வந்திருக்கணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு விளக்குக்கு 20 பேர் என்றாலும் கூட 2 லட்சம் பேர் ஆச்சே. மனசளவில் தோத்து போயிட்டாங்க. சண்டை போடுறதுக்கு பயம் வந்துருச்சு. எனவே சண்டை இல்லாமலேயே மக்காவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைப்பற்றிட்டாங்க.